பெண்ணே பொன்னுருவி,
என்னங்க
பொன்மாலை, அடடா, பெண்ணே, முன்பு நடந்து முடிந்து போன கதையை பேசி என்ன பலன் இருக்கிறது?
சுவாமி? ஆமாங்க ஆமாங்க.
ஏன் வீணாய் உடைந்த பாண்டம் புனர்பாண்டம் பூவனம் போல் ஏன் விசனிக்கின்றாய்?
சரி, மறந்து விடுவோம் சுவாமி.
முன்பு நடந்த கதையெல்லாம் மறந்து விடுவோம். ஆமா, இப்பொழுது நடக்க வேண்டிய கதையை பற்றி பேசுவோமே.
ஆமாங்க, பேசலாங்க.
பெண்ணே,
என்னங்க?
இப்பொழுது பேசுகின்றாயே, எனக்கு இனிமையாக இருக்கிறது.
ஆமாங்க. சரி.
இனிய மொழி பேசி
ஆ, இனிய மொழி பேசி.
இரவால் கரத்தில் கொடுத்து வெற்றி சிறகுவிட்டு, நாதா நீங்கள் சென்று வாருங்கள், வெற்றியோடு திரும்புங்கள் என்று ஒரு வார்த்தை உரைத்தால் போதும், புறப்படுவேன் நான்.
சரி. ஆ ஆ. என்னங்க, நம்ம ரெண்டு பேரும் இனிமே சேர்ந்து வாழறதுக்கு எதுக்காக நெத்தியில திலத்தை போட்டு வைக்கணும்? வீரவாளை எதுக்கு கையில கொடுக்கணும்?
அப்படியா?
ஆ
பெண்ணே, உன்னை எதற்காக அழைத்து வந்தேன் தெரியுமா?
ஆ. எதற்காக அழைத்தீர்கள்? நாம் இருவரும் கூடி வாழ்வதற்காக.
அப்படியா?
ஆமா ஆமாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம்ல.
அப்படியா நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? அப்படியா? காலம் கடந்து விட்டது,
இனிமேட்டு வாழ முடியாதா?
அது யாருக்கும் கிடையாது. பெண்ணே, உன்னை எதற்காக வரவழைத்தேன் தெரியுமா?
எதற்காக?
துரியோதனன் ஏவலால் என்னுடைய நண்பன் அரவ கொடி படைத்தோன் துரியோதனுக்காக வருந்து தோன்றவர்கள் மீது முகம் கொடுத்து குருச்சத்திரம் செல்லுகிறேன்.
ஆ, சரி. ஆ, அப்படியா?
அதனால் உன்னுடைய கைத்தாம்பூலம் எதிர்பார்த்து வந்திருக்கிறேன். நீ தாம்பூலம் கொடு, புறப்படுவேன் குருச்சத்திரம்.
என்னங்க, குருச்சேத்திரம் பூமி செல்கின்றீர்களா?
ஆமா,
யாருக்காக பரிந்து?
என்னுடைய நண்பன் அரவ கொடி படைத்தோன்.
யாரு? அந்த அரப கொடியோ அம்மா செய்ய போறேன் என்ன?
ஆமா,
அரப கொடியோனுக்கா அமர் செய்ய போறேன் என்ன?
அதற்காக
அடியானம் என்ன செய்வே சுவாமி? அடியானம் என்ன செய்வே? முனி மன்னரே என்னங்க, அரவம் என்று சொல்லக்கூடிய கொடிய பாம்பின் விஷத்தன்மையுடைய அந்த துரியனுக்காகவா பரிந்து நீங்கள்?
பெண்ணே, என்னுடைய நண்பன் தான்,
என்னங்க, அந்த துரிய யாருங்க?
என்னுடைய நண்பன்.
ஒரு இரவலுக்காக பரிந்து சொந்த தம்பிமார்களையே எதிர்ப்பதனால் என்னங்க இது? என்னங்க நேரம்?
இரவு நேரம் தான்.
என்னங்க, ஒரு இரவலுக்காக பரிந்து சொந்த தம்பிமார்களை எதிர்ப்பதனால் அதனால உங்களுக்கு என்னங்க பல?
பரிந்து எதிர்ப்பதனால் அதை கேக்குறியா? என்ன பலன்னு கேக்குற இருக்குது.
ஆமாங்க.
அடி பலனொன்றும் இல்லை என்று பெண்ணே நீ அறிந்ததை. பலனொன்றும் இல்லை என்று பெண்ணே நீ அறியாதே. பகிரங்கமாக சொல்வார் சபையோரே. இதை அறியாமல் உந்தன் மனம் போன வழியெல்லாம். பெண்ணே,
என்னங்க என்னங்க?
பாண்டவர்கள் மீது புஜம் தொடுத்து நான் குருச்சத்திரம் செல்லுவதால் பாண்டவர்கள் மீது இருக்கக்கூடிய பகையினால் அல்ல, என்னுடைய நண்பன் துரியோதனன் என் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையினால் நல்லது செய்ய வேண்டும் அவனுக்கு.
சரி. சரி. அப்படியா?
அதனால் பரிந்து செல்லுகிறேன். அதனால என்ன பலன் கேட்கிறீதான் பலன்.
அப்படியா?
ஆமா என்ன
என்னங்க, அன்னவர் மீது நீங்கள் புஜம் தொடுத்து செல்வது எப்படி இருக்கின்றது தெரியுமா?
எப்படி இருக்கிறது?
எப்படி இது தெரியுமா? என்னங்க என்னங்க?
சொல்லு பார்க்கலாம், சொல்லு பார்க்கலாம்.
சரி. நீ யானையின் மீதேறே ஒரு அமர்செய்ய நூழந்தார்கள் பிரியமுடனே நாத. அமர்செய்ய நுழைந்தார்கள் பிரியமுடனே நாத. சுவாமி, ஒரு பெரிய மதம் கொண்ட யானை மீது ஏறிக்கொண்டு அம்பாரி செய்து ஒரு சிறிய வாயற்படியை கடப்பது என்பது முடியுமா?
ஏறிக்கொண்டு செய்து முடியாது.
ஒரு வேளை கடக்க முயற்சி செய்தால் யாருக்குங்க ஆபத்து?
ஒருவேளை அதாவது சின்ன பசங்களை கேட்டா கூட சொல்லுவாங்க.
அப்படியா?
ஏன்னா ஒரு மதம் கொண்ட யானையின் மீது ஒரு வீர வாலிபன் அந்த யானையின் மீது அமர்ந்து ஒரு சிறிய வாயற்படியை கடப்பது என்பது கடினம்தான். அதனால ஆபத்தா வரும்.
யாருக்கு ஆபத்துன்னு கேட்டேன்.
அந்த யானைக்கும் அந்த யானையின் மீது செல்லக்கூடிய அந்த வீரனுக்கும் ஆபத்து வரும்.
ஆமாங்க. என்னங்க, நீங்கள் உங்களுடைய துரியனுடைய சபையில் இருக்கின்றீர்களே, அந்த துரியன் பெரிய மதம் கொண்ட யானையாக கூட இருக்கலாம்.
ஆமா ஆமா.
அன்னவருக்காக நீங்கள் பரிந்து சென்றால் கிட்டி வாயற்படியாக கூட இருக்கலாம் அந்த பாண்டவர்கள்.
சென்றால் பாண்டவர்கள்.
ஆமா, ஒரு வேளை சென்றால் உங்களுக்கு தாங்க ஆபத்து.
ஆஹா. சென்றால் எனக்கா?
ஆமாங்க, அது மட்டும் இல்லைங்க
ஏய், சுவாமி,
அது மட்டும் இல்லைங்க,
என்ன என்ன
நீ பூனை வாயில் அடிப்போ நீ துரியோதன
ஒரு
பொருந்தி இருந்த நாளா பெருமை என்ன மன்னா, நீ பொருந்தி இருந்த நாளா பெருமை என்ன. என்னங்க,
பெண்ணே பொன்னுருவி,
நீங்கள் ஒரு பூனை வாயில் மாட்டிக்கொண்ட எலியானது எப்படி இருக்குமோ அதை போல நீங்கள் இருக்கின்றீர்கள்.
ஆணை எலி நானு.
அதனால் அன்னவருடைய சபையில் இருக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளவு பேருதான்.
ஏ பொன்னுருவி, ஏய், என்ன கவனம் கொண்டாய்?
என்னங்க
என்ன கவனம் கொண்டாய் பெண்ணே உன் சிந்தை தன்னில்? என்ன கவனம் கொண்டாய் பெண்ணே உன் சிந்தை தன்னில்? ஏன் எனக்கருளும் புரியலங்காய். வண்ணப்ப செங்கிலிய அண்ணன் அடையுனாலே, வண்ணப்ப செங்கிலிய அண்ணன் அடையுனாலே, வசனம் என கைப்பற்றிய மூடே. ஏண்டா பெண்ணே பொன்னுருவி, ஆஹா சுபாங்கி பொன்மாரி, அடடா, இவ்வளவு அழகாக உன்னை அந்த பிரம்மன் எனக்கென்றே படைத்திருக்கிறான்.
என்னங்க என்னங்க என்னங்க? ஆமாங்க.
உன் அழகிற்கு இந்த உலகத்திலே யாரும் ஈடு கிடையாது.
கிடையாதுங்க.
பெண்ணே,
கொண்டாடி கருப்பும் கூட மாய்வாயில மூளை.
யாரா சொன்னா உனக்கு? பெண்ணே, இந்த கோடை காலத்திலே
இருக்காவா?
கோடை காலத்திலே சுருள் சுருளாக சுருண்டு கிடக்கும் கருமேகத்திற்கு ஒப்பான கூந்தல்,
கூந்தல்.
ஆ
வேல் போன்ற விழி, சேல் போன்ற கண்கள், கோவை இதழ் போன்ற உதடு, பால் போன்ற கன்னம், வாழை சிரிப்பை போன்ற கழுத்து, அரவம் போன்ற அருகல், தங்க கலசத்திற்கு ஒப்பான இரு கொங்கைகள், ஆலிலை வயிறு, அன்னத்தின் நடை, சிங்கத்தின் இடை, வண்ண வண்ண உடை.
ஐயோ ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆஹா சரி. ஆ ஆமாங்க. ஐயோ என்னங்க?
பெண்ணே பொன்னுருவி, எனக்கென்றே அந்த பிரம்மன் உன்னை படைத்திருக்கிறான்.
ஆமாங்க.
அடடா, எவ்வளவு அழகாக படைத்திருக்கிறான் பார்த்தாயா?
இப்படி தெரிஞ்சா அம்மி வேலை கூட கட்டியிருக்க மாட்டேன்.
ஏய், இங்க வாடா.
அது சொல்ல.
ஏய் வாடாங்க.
ஆ ஆ
ஏண்டா என்னுடைய மனைவியின் அழகை பார்த்தாயா?
அடா அடா அடா, ஒரு கோயிலா
ஏண்டா இவ்வளவு அழகாக படைத்திருக்கிறானே அந்த பிரம்மன்.
புத்தி சரியில்லை கட்சி வரைக்கும்.
சின்ன குறை வச்சுட்டான்டா, சின்ன குறை வச்சுட்டானே, அதுதான் எனக்கு மன வருத்தமாக்குது.
இதான் குறையோ எப்படியா?
நல்லவனை கெட்டவன்னு சொல்றானே,
கொண்டாடி எதுலையுமே
ஆ என்னங்க
அறிவில்லாத
கொண்டாட்டி எதுலையுமே கெட்டிக்காரி.
என்னங்க
பத்திரிக்கை கொடுத்து விட்டு பாட்டில் கொடுமா
அறிவில்லாத மனுஷனானே உன்னதான் குறை எனக்கு.
என்னங்க என்ன வாழ்த்துற மாதிரி வாழ்த்தி கடைசியில என்னை தூத்தி விட்டீங்களே.
என்ன? ஆமா, எப்பேற்பட்டவனுடைய நண்பன் துரியோதனன், எப்பேற்பட்ட குணம் கொண்டவன் அவன்.
இல்லவா, நல்ல மனுஷன். ஆடாயமா வேஸ்டே விட்டுவன்.
ஒரு நேரத்திலே என்ன
அதுக்கு இல்ல நல்லவா?
ஆட்டை கொடுத்தான்னு சொல்றா பைத்தியக்காரா?
ஆ நான் போச்சு நாட்டை கொடுத்தான்.
குருச்சத்திரம் ஏண்டா அஸ்தினாபுரத்திலே வில்லரங்கற்றம் நடந்தது.
ஆ ஆ ஆமா.
105 பிள்ளைகள், 105 பிள்ளைகளுக்கும் ஒரு நாள் வில்லரங்கற்றம் வைத்தார்கள்.
ஆ ஆஹா
அவரவர் கற்ற வித்தைகளை அந்த வில்லரங்கற்றத்திலே நிகழ்த்தி காட்டுகிறார்கள்.
ஆ திரும்பி காமிச்சாங்க.
ஆமா, ஏண்டா அர்ஜுனன் வந்து தன்னுடைய வில்வித்தை எல்லாம் அங்கே காட்டுகிறான், வர்ண ஜாலங்களாக காட்டுகிறான்.
ம் ஆ ஆ
அதை பார்த்த குரு பெரியோர்கள் எல்லாம் வில்லுக்கு விஜயன் என்ற பட்டத்தை அர்ஜுனனுக்கு கொடுக்க இருக்கிறார்கள்.
ஆ சரிதான். ம் ஆ ஆ ஆ
என்னுடைய நண்பன் பார்க்கிறான் துரியோதனன், அடடா, இப்பேற்பட்ட வீரன் நம்முடைய பக்கத்தில் இல்லையே என்று மனவேதனையோடு அமர்ந்திருக்கிறார்.
ஒரு நாள் இல்லையே ஒரு
பார்த்தேன் என்னுடைய முகத்தை.
ஆ ம் ம் ம்
ஏண்டா பார்த்தேன், என்ன செய்தேன்? எழுந்தேன் சுமைவிட்டு.
ஆ ம்
அர்ஜுனன் நிகழ்த்தி காட்டிய வித்தையை விட பல மடங்கு அந்த இடத்திலே நிகழ்த்தி காட்டினேன்.
ஆ ஆ ம் ம்
பார்த்தார்கள் எல்லாரும். என்ன செய்தேன் தெரியுமா?
அர்ஜுனா, உன்னால் முடிந்தால், உனக்கு வீரம் இருந்தால், உனக்கு தெம்பிருந்தால் வா, என்னோடு யுத்தம் செய், என்னை ஜெயித்து அந்த பட்டத்தை நீ பெற்றுக்கொள் என்று உரைத்தேன்.
ஆ ஆ ம்
சண்டை கலைத்தேன். அந்த நேரத்திலே கிருபாச்சாரி இருந்தார்.
ஆ ஆ ம்
அடே கர்ணா, யார் நீ? எந்த குலத்தை சார்ந்தவன்?
ஆ
எந்த மதத்தை சார்ந்தவன்?
ஆ
உன்னுடைய நாடு எது?
ம்
உன்னுடைய நகர் எது? நீ உன் தாய் தகப்பன் பேர் தெரியுமாடான்னு கேட்டார்.
கேட்டான் கேட்டான் போச்சு.
ஏண்டா அவர் கேட்ட அத்தனை கேள்விகளுக்கும் பதில் உரைக்காமல் அவமானத்தினால் கீழே அமர்ந்து விட்டேன்.
ம் வேதனையா இருந்த போச்சு.
என்ன செய்தான் துரியோதனன் தெரியுமா?
என்ன பண்ணாரு?
என்னுடைய நண்பன் துரியோதனன் எழுந்தார். அந்த இடத்திலே உண்மையை பேசினார்.
ம் ஆ
அப்படி தெரியுமா? கிருபாச்சாரி அவர்களே, என்னையா இது?
ஆ
ஜாதிக்கு முதலிடமா அல்லது வீரத்திற்கு முதலிடமா?
ஆ ஆ ம்
எந்த ஜாதி என்று கேட்கிறாயே? நாணல் தட்டிலே பிறந்தவர் அல்லவா நீ?
ம்
எந்த ஜாதியை சார்ந்தது யா நாணல் தட்டு?
ம்
துரோணாச்சாரி அவர்களே, கும்பத்தில் பிறந்தவர் அல்லவா? அந்த கும்பம், அந்த கலசம் எந்த ஜாதியை சார்ந்தது?
ஆஹா நீதி எடுத்து சொன்னாரு.
என்னையா வார்த்தையை பேசுகிறீர்?
ம்
எந்த நாடு என்று தானே கேட்டாய்? இதோ பார் என்று அருகாமையில் இருந்த காவலர்களை அழைத்தார். எந்த நாடு அரசன் இல்லாமல் காலியாக இருக்கிறது என்று விசாரித்தார்.
ம்
அங்கு தேசம் காலியாக இருப்பதை, அரசன் இல்லாமல் இருப்பதை உரைத்தார்கள் அந்த இடத்திலே.
ஆ ஆ
எந்த நாடு என்று தானே கேட்டாய்? இதோ பார் என்று அங்கு தேசத்தை அந்த இடத்திலே முடிசூட்டினார்.
ஆ ஆ
அது மட்டும் கிடையாது, செல்வங்களுக்கு அதிபதியாக்கினான். வருகின்ற ஏழை எளிய மக்களுக்கு வாரி வாரி கொடுத்து வள்ளல் என்ற பெயரும் கொடுத்தான்.
உன்னாட்டுமா உன்னாட்டுமா
எப்படி அப்பேற்பட்ட குணம் கொண்டவனுடைய நண்பன் துரியோதனன்.
பத்து பாட்டு கொடுக்குற
டேய் டேய் போடா போடாங்க. டேய், 2 நாளைக்கு உனக்கு குவார்டர் வாங்கி கொடுத்தா என்ன சொல்லுவாங்க?
ஓ பெருமையா சொல்லுவேன்.
ஓ, அதுக்கே இப்படி சொல்ற.
ம்
நாட்டை கொடுத்தான், அரசனாக்கினான், பேரும் பரம்பரவும் தனக்கே தெரிந்தளித்தான்.
ஆ நண்பன்
அப்பேற்பட்டவன் நண்பன், என்னுடைய நண்பன் துரியோதனன்.
துரியோதனன்
என்னங்க என்ன ஒரு நாட்டை கொடுத்தாரு, என்ன மணிமுடி கொடுத்தாரு அப்படின்னு அளக்குறீங்களே.
என்னடா இது?
கூட கொடுத்தாரு.
என்னங்க நான் சொல்லட்டுமா?
சொல்லு மகளா.
என்னங்க அவர் கொடுத்தது எப்படி இருக்கின்றது தெரியுமா?
எப்படி?
தீபத்தை அருகில் வைக்க தீபத்தின் வெளிச்சம் உண்டோ? பாவத்தை அனுசரிக்கும் அந்த பாம்பு விண் கோபத்தை நீக்கலாமோ? கொட்டவா ராஜபூபா சுவாமி, பாதத்தை அனுசரிக்கும் அந்த பாம்பு விரி கொஞ்சம் என்னங்க?
என்ன? அதனால் நீ